இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும். சங்கீதக்காரன் சொல்றார், உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும். வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் வேதத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எனவே ஆண்டவர் நமக்கு அனுகூலமாக இருக்கிறார். அனுகூலம்னா தெரியும் இல்லையா? அனுகூலம்னா என்ன அப்படின்னா சாதகமாக இருத்தல், நன்மை செய்வது, உதவி செய்வது. எனவே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறவராக, அவர்களுக்கு சாதகமாக இருந்து உதவி செய்கிறவராக இருக்கிறார். வேதத்திலே யார் யாருக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழு சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. எசேக்கியாவுக்கு இது சொல்லுகிறார். எசேக்கியா ராஜாவுக்கு இதை குறித்து சொல்லப்படுகிறது. எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் அவனுக்கு தேவன் அனுகூலமான சூழலை கொடுத்தார். அவன் எங் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அதுக்கு காரணம் என்ன என்பதை அதற்கு முந்தைய வசனம் சொல்கிறது, அவன் தேவனை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்து கொண்டான். எனவே தேவன் அவனுக்கு அனுகூலமாயிருந்தார். எனவே அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது, சாலோமோனுக்கு அனுகூலமாயிருந்தார். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சாலோமோன் செய்ய மனதாய் இருந்தது எல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சானோ எல்லாமே அவனுக்கு சாதகமாயிற்று என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு காரணம் என்ன? அதில் முதல் வசனம் சொல்கிறது, சாலோமோன் ஜெபம் பண்ணுகிறவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே ஜெபத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு அதை அனுகூலமாக்கி தருகிறார், சாதகமாக்கி தருகிறார், செய்து முடிக்கிறார். எனவே முதலாவது தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு பதினைந்தில் அவன் பலப்படு மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலமாயிற்று. இது யாரை குறித்து? உசியா ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. உசியா ராஜா பலப்படு மட்டும் எல்லாம் அவனுக்கு சாதகமாக இருந்துச்சான். ஏன் அப்படின்னா ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவன் தேவனை தேட மனதிணங்கி இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் தேவனை தேடினான், ஆசையோடு தேடினான். அதனால தான் அவன் பலப்படு மட்டும் எல்லாமே அவனுக்கு சாதகமாக இருந்தது. அருமையானவர்களே, உங்களுக்கும் எல்லாம் சாதகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் உங்களுக்கு அனுகூலமாயிருந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி தர வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்று, தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.